بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, மார்க்கம் எந்த நல்ல விஷயங்களை எல்லாம் நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறதோ அவைகளை எல்லாம் கடைசி வரை முழுமையாக நிறைவேற்றி வாழ்வதற்கும், எந்த விஷயங்களை எல்லாம் தடை செய்திருக்கிறதோ அவைகளை முற்றிலுமாக தவிர்த்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, ஹிஜ்ரி 1446வது ஆண்டை நிறைவு செய்து 1447வது ஆண்டிலே நாம் இருக்கிறோம். இத்தகைய சூழலில் அல்லாஹ் இந்த புத்தாண்டை எல்லா வகையான நலவுகளையும் பெற்றுத்தரக்கூடியதாக நம்மவர்களுக்கு ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் அவர்களுக்கு பிறகும் ஆண்டுகளை கணக்கிடுவதற்கு அன்றைய மக்கள் பல்வேறு நிகழ்வுகளை மையமாக வைத்திருந்தனர். மக்காவாசிகளை பொறுத்தவரை காபத்துல்லாவை இடித்து அழிக்க வந்த யானைப்படையை அல்லாஹ் அழித்தொழித்த அந்த நிகழ்வை மையமாக வைத்து ஆண்டை கணக்கிட்டு வந்தார்கள். மதீனாவாசிகள் வேறொரு நிகழ்வை மையமாக வைத்திருந்தனர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாம் மிகுதமாக பல்வேறு நாடுகளில் பரவி இருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் எல்லா மக்களுக்குமான பொதுவான ஆண்டு கணக்கீட்டை நிர்ணயம் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்ட பொழுது எந்த நிகழ்வை மையமாக வைத்து நாம் ஆண்டு கணக்கீட்டை அமைக்கலாம் என்கிற ஒரு ஆலோசனை நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் பல்வேறு விதமான ஆலோசனைகள் முன்மொழியப்படுகின்றன. அகில உலகங்களுக்கும் அருட்கொடையாக வந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை வைப்பதா, நம்முடைய நேர்வழிக்கெல்லாம் காரணமாக அமைந்தது நபி அவர்களுக்கு கிடைத்த நுபுவத்து தானே, அதை மையமாக வைக்கலாமா? அல்லது எந்த நபிக்கும் கிடைக்க பெறாத ஒரு மிகப்பெரிய பாக்கியமான மிஅராஜ் நமது நபி அவர்களுக்கு மட்டும்தானே கிடைத்தது, அதை மையமாக வைக்கலாமா? அல்லது ஹிஜ்ரத்தை வைக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்தை வைக்கலாமா? நாம் இந்த பூமியில் நம்மால் நிலைத்து நிற்க முடியும் என்பதற்கு சான்றாக அமைந்த பத்ரு வெற்றியை, பத்ரு போரை நாம் வைக்கலாமா? அல்லது எந்த ஊரிலிருந்து நாம் வெளியேற்றப்பட்டோமோ அந்த ஊருடைய வெற்றியை அல்லாஹ் நமக்கு அருளினானே அந்த ஃபத்தஹே மக்காவை வைக்கலாமா என்கிற பல்வேறு விதமான ஆலோசனைகள், பல்வேறு விதமான கருத்துக்கள் முன்மொழியப்பட்டன. இறுதியாக எல்லா சஹாபாக்களாலும் ஏக மனதாக ஹிஜ்ரத்தை நாம் மையமாக வைத்து ஆண்டு கணக்கீட்டை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. ஹிஜ்ரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? வெளிரங்கத்தில் பார்த்தால் அது ஒரு தோல்விதானே. நாம் இருக்கிற இடத்தில் நம்முடைய கொள்கையை நிலைநாட்டவும் அங்கேயே நம்முடைய இருப்பை உறுதி செய்து கொள்வதும் தானே வெற்றி. ஆனால் அங்கிருந்து தன்னுடைய உயிரை, உடைமைகளை, அங்கிருந்து தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக வேறொரு பிரதேசத்தை நாடி வெளிக்கிளம்ப வேண்டிய சூழ்நிலை அல்லவா ஏற்பட்டது. அதை ஏன் அந்த ஆண்டு கணக்கீட்டிற்காக வேண்டி அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள்? மக்காவில் உள்ள பள்ளத்தாக்கிலேயே இந்த மார்க்கத்தை புதைத்து விட வேண்டும் என்று அந்த மக்கள் மனப்பால் குடித்துக் கொண்டிருந்த அந்த சமயத்தில் இந்த ஈமானுடைய ஜோதியை முழு உலகிலும் சுடர் விடுவதற்கு காரணமாக அமைத்து தந்தது இந்த ஹிஜ்ரத்து தான். இந்த ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் தங்களுக்கென்று ஒரு நாடு, தங்களுக்கென்று ஒரு ஆட்சி, தங்களுக்கென்று ஒரு தனித்துவம், தாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே எல்லா மன்னர்களுக்கும் இஸ்லாமிய அழைப்பு விடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது அனைத்துமே ஏற்பட்டது ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான். ஹிஜ்ரத் என்பது வெளிரங்கத்தில் தோல்வி போல தெரிந்தாலும் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது என்கிற காரணத்தினால் இந்த ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து ஆண்டு கணக்கீட்டை தொடங்கினார்கள். அந்த ஹிஜ்ரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து சென்று 1446 ஆண்டுகள் நிறைவடைந்து 1447 ஆரம்பித்து விட்டது. வெறுமனே நம்முடைய பார்வைக்கு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனது ஒரு நிகழ்வாக, ஒரு பயணமாக தெரியலாம். ஆனால் அது எவ்வளவு சிரமமான ஒரு காரியம் தெரியுமா? அது எவ்வளவு பெரிய கஷ்டமானது தெரியுமா? ஒருவர் தான் பிறந்த பூமியில் இருக்க முடியாமல், தாம் வளர்ந்த இடத்தில் வாழ முடியாமல், தன்னுடைய மரணம் இங்குதான் நிகழும் என்பதையெல்லாம் நினைத்து வைத்திருந்த அந்த இடத்திலிருந்து தன்னுடைய சம்பாத்தியத்தை விட்டுவிட்டு, தன்னுடைய உடைமைகளை, தன்னுடைய உறவுகளை, தான் நேசித்த இந்த மண்ணை விட்டுவிட்டு வேறொரு இடத்திற்கு, நிச்சயமில்லாத ஒரு இடத்திற்கு செல்வது என்பது எவ்வளவு பெரிய சிரமம். தான் போகிற இடம் தன்னுடைய உணவிற்கு உத்தரவாதம் உள்ளதா? தன்னுடைய உடைமைக்கும் எதிர்கால சம்பாத்தியத்திற்கும் அங்கு போனால் ஏதாவது இருக்குமா? எதுவுமே தெரியாத நிலையில் ஒரு இடத்தை நோக்கி தன்னுடைய ஈமானுக்காக வேண்டி பயணப்படுவது என்பது எவ்வளவு பெரிய தியாகமுடையதாக இருக்கும் என்பதை நம்மால் உணர முடிகிறது.
இதற்காக வேண்டி ஒவ்வொருவருடைய தியாகத்தையும் நாம் நினைவுபடுத்தி பார்த்தால் எவ்வளவு பெரிய தியாகத்தோடு அவர்கள் அங்கிருந்து வெளியாகி இருக்கிறார்கள் என்பது நமக்கு புலப்படும். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், வயோதிகர்கள், வாலிபர்கள், இயலாதவர்கள் அனைவருமே ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய எல்லா விதமான சொத்துக்களையும் அங்கேயே விட்டுவிட்டு தனி ஆளாக மதீனா வந்து அடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த செயலை பாராட்டி லாபகரமான ஒரு வியாபாரத்தை செய்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் பாராட்டியதை சொல்லி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரியத்திற்குரிய மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது காபிர்களால் தாக்கப்பட்டு அந்த காயத்தினுடைய சிரமத்திலேயே வாழ்ந்து அதிலேயே மரணித்தார்கள். லம்ரா அப்படிங்கிற சஹாபி ஹிஜ்ரத் போகாம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கிறது, இருந்தும் எனக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்பை தந்திருக்கிறான், என்னை தூக்கி செல்வதற்கு கூலிக்கு ஆள், என்னை தூக்கி செல்வதற்கு கூலி கொடுத்து ஆள் அமர்த்தி நான் ஹிஜ்ரத் செய்வேன் என்று உறுதி கொண்டு அவர்கள் சம்பளம் கொடுத்து அவர்களை தூக்கி செல்ல சொன்னார்கள். அவர்கள் வருகிற வழியிலேயே அவர்கள் மரணித்து விட்டார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ஹிஜ்ரத்தை கபூல் செய்து ஆயத்தை இறக்கி வைத்தான். சும்ம யுத்ரிக்குஹுல் மௌத்து ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ். யார் ஹிஜ்ரத்துக்காக வேண்டி வெளிக்கிளம்பி வந்து இடையிலேயே அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டு விட்டதோ அவர்களுக்கும் ஹிஜ்ரத்துடைய கூலி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சொன்னான். இந்த வரிசையில் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்தவர்கள் என்கிற ஒரு அடிப்படையில் ஒரு பெண்மணியுடைய வரலாறை நாம் நினைவு கூற வேண்டும். உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா. மற்றவர்களுடைய ஹிஜ்ரத் ஒரு குழுவாகவோ இரண்டு மூன்று நபர்களாகவோ வாகனங்களில எப்படியோ பாதுகாப்பானதாக அமைந்து பாதுகாப்பான ஒரு சூழலில் ஒரு பயண தோழர்களோடு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தன்னந்தனி பெண்மணியாக கரடுமுரடான பாதைகளை கடந்து சீரற்ற சீதோஷ நிலைகளில் மிகப்பெரிய ஒரு தியாகத்தோடு பல நாட்கள் பயணம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்தடைகிறாங்க. இவங்க வந்தடைகிறாங்க, இவருடைய சகோதரர்கள் அங்க வந்துட்டாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நிர்பந்திக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இந்த பெண்மணி வந்த அந்த சமயம்தான் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நிகழ்ந்திருக்கிறது. இப்போ அந்த உடன்படிக்கையை காரணமாக காட்டி திருப்பி அனுப்பும்படி அவருடைய சகோதரர் நிர்பந்திக்கிறார்கள். இங்கிருந்து யாராவது ஈமான் கொண்டு உங்கள்கிட்ட வந்தா திருப்பி அனுப்பணுங்கிறது தானே உடன்படிக்கை. இப்போ என்னுடைய சகோதரி இங்க வந்துட்டாங்க, நீங்க திருப்பி அனுப்புங்கன்றாங்க. அவங்க பதறாங்க, நாயகமே என்ன அவங்களோட அனுப்பி வச்சீங்கன்னா என்னுடைய கதை முடிஞ்சிச்சு, என்னை சித்திரவதை செய்வாங்க, சின்னாபண்ணமாக்குவாங்க, என்னை அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்தவங்களுக்கு ஒரே படபடப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்குறுதி மீற மாட்டாங்க, ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை எங்க அனுப்பிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு பயம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருளாளன் ஆயத்தை இறக்குகிறான்.
ஃபைன் அலிம்துமூஹுன்ன முஃமினாத்தின் ஃபலா தர்ஜிஊஹுன்ன இலல் குஃபார். ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்து வந்த பெண்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். அவர்களுடைய ஈமான் உறுதியாக இருந்தது, அவர்கள் உறுதியான ஈமானோடு தான் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் அவர்களை திருப்பி காபிர்களிடத்திலே அனுப்பாதீர்கள் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். அல்லாஹ் தன்னுடைய நபியை ஒப்பந்தத்துக்கு மாற்றம் செய்ய சொல்றானா அப்படின்னா இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒப்பந்தத்தை நன்றாக பார்க்க சொல்லுகிறான். அவர்கள்தான் ஒப்பந்தத்தை எழுதியவர்கள், ஒப்பந்தத்திற்கு ஏற்பாடு செய்தவர்கள். அதனுடைய முதல் நிபந்தனையே ஈமான் கொண்டு இங்கிருந்து வருகிறவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்பதுதான். அந்த வரியை படித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதில் படித்து பார்க்கும் பொழுது அதில் உள்ள வசனம், லா யதீக மின்னா ரஜுலுன், லா யதீக மின்னா ரஜுலுன் வ இன் கான அலா தீனிக்க, உங்களுடைய தீனை ஏற்று எங்களிலிருந்து ஒரு ஆண் வந்தால் என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களை நீங்கள் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று. அதில் பெண் என்று தனியாக குறிப்பிடவில்லை, அல்லது ஆண் பெண் அல்லது ஏதாவது ஒரு மனிதர் என்று பொதுவாக எழுதப்படவில்லை. ஆண் என்று மட்டும் குறிப்பிட்டு அதில் எழுதப்பட்டிருந்தது. எல்லோருக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க தான் ஒப்பந்தத்தை எழுதுனீங்க, அதன் பிரகாரமே நான் செயல்படுகிறேன், இவர்களை திருப்பி அனுப்ப முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆக அல்லாஹுவால் ஆயத்திறக்கி அவருடைய ஹிஜ்ரத் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு தியாகத்தை செய்தவர்கள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு புறம் மக்காவிலிருந்து தன்னுடைய இருப்பிடத்தை விட்டுவிட்டு தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி தியாகம் செய்து வந்த முஹாஜிர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், வந்தவர்களை வாஞ்சனையோடு அரவணைத்து அவர்களுக்கு தேவையான அத்துணையும் தன் புறத்திலிருந்து செய்து கொடுத்து அரவணைத்து மிகப்பெரிய உதவி செய்த அன்சாரி சஹாபாக்கள், அவர்களையும் நினைவு கூற வேண்டும். ஹிஜ்ரத்தோடு அவர்களும் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வருவதற்கு முன்பே தீனை அங்கு ஒரு சூழலை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்குடையவர்கள் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சஅத் இப்னு ஹைசமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தான். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மதீனாவுக்கு வந்து தீனை எடுத்து சொல்லும் போது இவ்விருவரும் அவர்களோடு இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்தவர்களில் முக்கிய பங்குடையவர்கள். ஆண்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு நிகராக அன்சாரி பெண்களும் அவர்களுடைய குடும்பத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு வருவதற்கும் வந்த பிறகும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அதில் உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா என்று அழைக்கப்படக்கூடிய நுசைபா பின்தி கஅப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் இருக்கும்போது மதீனாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். அவர்களிடத்திலே சென்று நாம் தீனை எடுத்து சொல்லுவோம் என்று எடுத்து சொன்னார்கள். அதில் இரண்டாவதாக ஒரு பெரிய குழு வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பற்றி ஈமானை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி. அந்த குழுவில் உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுடைய கணவர் ஸைத், அவருடைய இரண்டு மகன்கள் அப்துல்லா மற்றும் ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க இருக்கிறாங்க. அவங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பற்றி ஈமானை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறார்கள்.
நீங்கள் இங்கிருந்து மதீனாவிற்கு வந்து விடுங்கள். வருகிற போது இன்பத்திலும் துன்பத்திலும் அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம், கட்டுப்பட்டு நடப்போம். செல்வத்திலும் வறுமையிலும் உங்களுக்காக வேண்டியும் அல்லாஹ்வுக்காக வேண்டியும் தாராளமாக செலவு செய்வோம். நன்மையை ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலும் ஈடுபடுவோம். எப்போதும் எந்த நேரத்தில் தேவைப்பட்டாலும் உங்களுக்காக வேண்டி எங்களுடைய இன்னுயிரை அர்ப்பணிப்போம், உயிர் தியாகம் செய்வோம். இது விஷயத்தில் யாருடைய படிப்பையும் பொருட்படுத்த மாட்டோம். ஆட்சி அதிகாரத்திற்காக வேண்டி எவரோடும் நாங்கள் சண்டையிட மாட்டோம் என்று அந்த நேரத்தில் வாக்குறுதி அளித்தார்கள். மட்டுமல்ல, நபி அவர்கள் வந்த பிறகு அதை தங்களுடைய வாழ்க்கையிலும் நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். உஹதுடைய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி பரவுகிறது. சஹாபாக்கள் அங்கும் இங்கும் சிதறி ஓடுகிற சமயத்தில் வாழ்ந்தாலும் நபி அவர்களோடு தான் எங்களுடைய வாழ்க்கை, இறந்தாலும் நபி அவர்களோடு தான் எங்களுடைய இறப்பு என்று உறுதி கொண்டு தன்னுடைய இரு மகன்களையும் அழைத்து கொண்டு போர்க்களத்தின் நடுவில் வருகிறார்கள். வந்து நபி அவர்களை தேடி நபியவர்கள் இருப்பதை கண்டு கொண்டு நபியவர்கள் இங்குத்தான் இருக்கிறார்கள், உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்று அவர்கள் கொடுத்த அந்த குரல் தான் சஹாபாக்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் தந்தது. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்குவதற்காக வேண்டி வருகிற போது இங்கும் அங்கும் ஓடி சென்று அந்த தாக்குதலை எல்லாம் தன் மீது தாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காத்தார்கள். நபி அவர்களை சொல்லுகிறார்கள், நான் வலப்புறத்தில் பார்க்கிறேன் உம்மு அம்மாரா நிற்கிறார்கள், இடதுபுறத்தில் பார்க்கிறேன் அங்கும் அவர்கள் இருக்கிறார்கள். எந்த இடத்திலிருந்து தாக்குதல் வந்தாலும் அந்த இடத்தில் தடுத்தவர்கள் உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் கமியா என்பவனுடைய பலமான தாக்குதல் தோல்புஜத்தில் பட்டு நிலை குலைந்து கீழே விழுந்து தவழ்ந்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த இயலாத சூழலிலும் ஒரு விஷயத்தை கேட்கிறார்கள். நாயகமே, நானும் என்னுடைய கணவரும் என்னுடைய இரு பிள்ளைகளும் உங்களோடு சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், துவா செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்முன் இவர்களுடைய தியாகத்தையும் இவர்களுடைய அந்த இரத்தத்தையும் கண்டு நெகிழ்ந்தவர்களாக துவா செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஜஅலுஹும் ருஃபகாஇ ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் இவர்களை சொர்க்கத்தில் என்னோடு ஆக்கிவிடு என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் நமக்கும் அத்தகைய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இத்தகைய சுப செய்தியை கேட்டவர்கள் உணர்ச்சி மேலிட்டால் சொன்னார்கள், இது போதும் நாயகமே, இதுக்கு பிறகு வாழ்க்கையில எனக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனையே இல்லை, வாழ்க்கையில எது வேணாலும் நடக்கட்டும், அதை பத்தி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொன்னார்கள். ஒரு புறம் இவர்களுடைய இந்த தியாகம் இருக்க, அடுத்து சில காலங்கள் கழிகிறது. ஹிஜ்ரி 9ஆம் மாத ஆண்டு நஜிதி தேசம் முழுவதும் ஒரே பரபரப்பு. என்ன அப்படின்னு சொன்னா, பொய்யன் முசைலமா நானும் நபிதான், நுபுவத்தில் எனக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றான். அவனுடைய பேச்சையும் கேட்டு அவனுக்கு பின்னால் பெரும் கூட்டம் கூடிவிட்டது. இந்த நேரத்தில் அவன் அகம்பாவம் நிரம்பிய நிலையில் 2 தூதுவர்களை கடிதம் கொடுத்து நபி அவர்கள்ட்ட அனுப்புறான். அதுல என்ன எழுதிருந்துச்சுன்னு சொன்னா, உம்மோடு நுபுவத்தில் எனக்கும் பங்கு இருக்கிறது, என்னையும் பங்குதாரராக நியமிக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் ஆட்சியில் எனக்கும் பங்கு தர வேண்டும், அதுதான் நியதி. மாறாக முழு ஆட்சியை நீங்களே எடுத்துக்கிட்டீங்க, இப்படி செய்ததின் மூலமாக வரம்பு மீறி விட்டீர்கள், எனக்கு ஆட்சியை கொடுத்து விடுங்கள் என்று எச்சரித்து கடிதம் எழுதி அனுப்புகிறான். வந்து அந்த தூதுவர்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, முசைலமா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு கேட்கும்போது அந்த ரெண்டு பேரும் அவர் உண்மையை தான் சொல்றாரு, அவர் உண்மையை சொல்றதுனால தான் நாங்க அவர்கிட்ட இருந்து தூதுவரா வந்திருக்கோம்னு சொல்லி அந்த தூதுவர்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபமுற்றவர்களாக, தூதுவர்களை தண்டிப்பதற்கு அனுமதி இல்லை என்கிற காரணத்தினால் நீங்கள் தப்பித்து விட்டீர்கள் என்று எச்சரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடிதம் கொடுத்து அனுப்புறாங்க. அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டியிருக்கிறானோ அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டும். வானம் பூமி அனைத்தினுடைய ஆட்சியும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம், அவன் நாடியவர்களுக்கு தருகிறான்னு சொல்லி எழுதி அனுப்புறாங்க. இதை பார்த்து அவன் திருந்தி வர வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தில் அனுப்புறாங்க. அவன் அந்த கடிதத்தை பார்த்துட்டு, நான் கேட்கிறேன், எனக்கு எந்த மதிப்பும் கொடுக்காமல் இருக்கிறாரான்னு சொல்லிட்டு ஈமானை ஏற்ற முஸ்லிம்களை இன்னும் அதிகமாக சித்திரவதை செய்வதும் இன்னும் அதிகமாக தொல்லை கொடுப்பதும் அவர்களை கொலை செய்யவும் ஆரம்பித்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சந்தர்ப்பத்துல ஹபீப் இப்னு ஸைத், உம் அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் ஹபீப் இப்னு ஸைத் 21 வயது நிரம்பிய இந்த இளைஞரிடத்திலே கடிதம் கொடுத்து அனுப்புகிறார்கள் முசைலமாவிடத்திலே, அவனுக்கு எச்சரிக்கை செய்து. இவங்க காடு மேடுகள் பாலைவனங்கள் எல்லாம் கடந்து நீண்ட நாட்கள் பிரயாணத்துக்கு பிறகு அவனுடைய கோட்டையை அடைந்து அவனிடத்தில் இந்த கடிதத்தை கொடுக்கிறார்கள். தூதுவருக்கு அளிக்க வேண்டிய கண்ணியத்தை கூட அளிக்காமல் உடனே அவங்களை கைது செய்யும்படி கோபத்தோடு உத்தரவிடுகிறான். மறுநாள் சபை கூடுகிறது. இவன் ஆணவத்தோடு அமர்ந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுவர் ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கையும் காலும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு இழுத்து வரப்படுகிறார்கள். வந்தவொடனே கேட்கிறான், முஹம்மது அவர்களை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லி உறுதியோட உரக்க சொல்லுகிறார்கள். சரி, என்னை பற்றி என்ன நினைக்கிற? நானும் தூதர் தானே, நானும் அல்லாஹ்வுடைய ரசூல் தானே அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். அப்ப இவங்க கிண்டலாக, என்னமோ சொல்ற, ஆனா எனக்கு தான் காதுல விழுகல, என்ன சொல்றேன்னு புரியல அப்படின்னு சொன்ன உடனே கோபப்பட்டு அவர்களுடைய உடம்பின் ஒரு பகுதியை வெட்டி அவர்களுடைய கண் முன்னாடி போட்டுறான். போட்டுட்டு, இப்ப சொல்லு, முஹம்மதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? அந்த சூழலிலும் உரக்க சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர், என்னை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இயலாத அந்த சூழலிலும் கூட நீ என்னமோ சொல்ற, ஆனா எனக்கு தான் சரியா புரியல, என்ன சொல்றேன்னு கேட்கல அப்படின்னு சொல்லி கிண்டலாக சொல்லுகிறார்கள். இன்னொரு பகுதியை வெட்டி அவர்கள் கண் முன்னாடி போடுகிறான். அப்பொழுதும் அதே பதிலை சொல்லுகிறார்கள். அவன் கோபமுற்று அவர்களை இன்னும் துண்டாக வெட்டி, அந்த நேரத்தில் அவர்கள் துண்டாக வெட்டுப்படுகிற நேரத்தில் கலிமாவை முடிந்தவர்களாக ஷஹாதத்தை சொல்லி அவருடைய உயிரை விடுகிறார்கள்.
இந்த செய்தி அவருடைய தாயார் உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலும் சொல்லப்படுகிறது. அவங்களிடத்துல எந்த விதமான பதட்டமோ சலசலப்போ கிடையாது. அன்று அகபாவிலே நபி அவருடைய கரம் பற்றி உங்களுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்வேன் என்று என் மகன் சொன்னான், இன்று செய்து விட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளவு ஒரு பலமான ஒரு ஈமானிய வார்த்தை என்பதை உணர முடிகிறது. அன்று உங்களுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்வேன் என்று சொன்ன சொல்ல என் மகன் உறுதிப்படுத்தி விட்டான் என்று சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த முசைலமாக்கு எதிராக யமாமாவில் போர் நடக்கிறது. அதில் தானும் தன்னுடைய கணவர், தன்னுடைய இன்னொரு மகன் அப்துல்லாஹிப்னு ஜைது அவர்களோடு கலந்து கொள்கிறார்கள். அந்த யுத்தத்தில் இன்னொரு மகன் அப்துல்லாஹிப்னு ஜைது ஷஹீதாக ஆகுகிறார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுத்த வாக்குறுதியை தன் வாழ்நாள் முழுக்க உறுதியோடு இருந்து கடைபிடித்தது மட்டுமல்ல, அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் பிரகாரம் தன்னுடைய இன்னுயிரையும் தியாகம் செய்திருக்கிறார்கள். இத்தகைய தியாகத்தை அடிப்படையாக மையமாக கொண்டதுதான் இந்த ஹிஜ்ரத். இத்தகைய தியாகத்திற்கு பிறகு நம்மிடத்திலே வந்ததுதான் இந்த தீன், இந்த மார்க்கம், இந்த அமல்கள் அனைத்தும். இதை நம்மிடத்திலே பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி, நம்முடைய பிள்ளைகளிடத்திலே வருவதற்காக வேண்டி, நம்மிடத்தில் நிலைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி நாம் என்ன தியாகம் செய்திருக்கிறோம், எந்த உழைப்பை முன்வைத்திருக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து இதற்காக வேண்டி நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் கொடுத்த இந்த தீனை நான் பாதுகாப்பேன், அவன் கொடுத்த இந்த அமலை நான் உறுதியோடு கடைபிடிப்பேன், அவனுக்கு பிடிக்காத காரியங்கள் என்னிடத்திலிருந்து முழுமையாக நான் துறப்பேன், அவைகள் என்னிடத்தில் இல்லாமல் ஆக்குவேன் என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் நாம் உறுதி கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தின் பிரகாரம் முழுமையாக உறுதியோடு நாம் நிலைத்திருப்பதற்கும் கடைபிடிப்பதற்கும் அவனுடைய மார்க்கத்தின் பிரகாரம் நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் அதிலே நிலைத்திருப்பதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நல்லொருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலுடைய பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமான முறையில் வழங்குங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் வழங்கக்கூடிய பொருளாதாரத்திற்கு ஈருலகிலும் நற்பாக்கியங்களை, ஈருலகிலும் நற்பலன்களை தந்தருள்வானாக. ஆமீன்.